The Local Government Election Sri Lanka 2025.
தற்போது ஆட்சேபனைக்கான காலம் வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் திகதி அறிவிக்கப்படவுள்ளது. இதேவேளை ஏனைய 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பூநகரி பிரதேச சபையில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் விஜயகலா மகேஸ்வரன் வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தார்.
பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனு தாக்கல் இன்று கிளிநொச்சி கச்சேரியிலே நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றோம். எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் கிளிநொச்சி மாவட்டம் கரைச்சி பிரதேச சபை, பச்சிலப்பள்ளி பிரதேச சபை, பூநாரி பிரதேச சபை 3 பிரதேச சபைகளிலும் ஐக்கிய தேசிய கட்சி வேட்புமனு தாக்கல் செய்து தேர்தலிலே போட்டியிடுகின்றது. இந்த தேர்தலில் எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடாக பல ஆசனங்களை நாங்கள் கைப்பற்றுவோம்.
இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் மன்னார் பிரதேச சபைக்கான வேட்புமனுவை முன்னாள் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தாக்கல் செய்தார்.
25ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் பிரதேச சபையினுடைய வேட்புமனு தற்பொழுது தேர்தல் திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. மன்னார் பிரதேச சபையில் மொத்தம் 11 வட்டாரங்கள் உள்ளடங்களாக 12 வேட்பாளர் நேரடியாகவும் துணை வேட்பாளர்கள் 11 வேட்பாளர்கள் அடங்கலாக மொத்தம் 23 வேட்பாளர்கள் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக வீட்டு சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். இம்முறையும் அந்த சபையில் அதிகமான ஆசனங்களை எடுத்து ஆட்சி அமைப்போம் என்று நம்பிக்கை கொள்கிறோம்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவை கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் வைத்தியநாதன் தவநாதன் இன்று தாக்கல் செய்தார். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனு கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் தங்கவேல் ஜெகதீஸ்வரன் தலைமையில் தாக்கல் செய்யப்பட்டது.